எப்படி இருக்கு பின்னாடி பேக்ரவுண்டு? சூப்பரா இருக்கா? 2 மாசத்துக்கு முன்னாடி இந்த இடத்துல இருந்து ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அப்ப அந்த மரத்தை முற்றிலுமாக எல்லாம் இலைங்க கிளைங்க ஒண்ணுமே இல்லாம வெட்டப்பட்டு மொட்டையா இருந்துச்சு இல்லையா? ஆனா இந்த 2 மாசத்துல கர்த்தர் ஒண்ணுமே இல்லாம காணப்பட்ட இந்த மரத்தை நல்லா அழகா வளர வச்சிருக்கிற பாருங்க. அதுல இன்னொரு விஷயம் என்னன்னா, ஒரு குருவி கூண்டு கட்டி இருக்கு. அப்ப கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில ஒரு சில காரியங்களை நாம் முற்றிலுமாக இழந்து போனது போல ஒரு சில சூழ்நிலைகளை அனுமதிக்கலாம். ஆனாலும் இழந்துட்டு பின்பாக அந்த விஷயங்களில கர்த்தர் கிரியை செய்து கொண்டிருக்கிறார். அதனால கர்த்தர் இந்த நாள் உங்களுக்கு சொல்றாரு, தேவன் நமக்காக ஆயத்தம் பண்ணினவைகளை கண் காணவும் இல்லை, காது கேட்கவும் இல்லை, இருதயத்தில் தோன்றவும் இல்லை. ஆனால் தேவன் தமது ஆவியினாலே அவைகளை நமக்கு வெளிப்படுத்தி இருக்கிறாருங்கிற அந்த வார்த்தையின்படியே இந்த நாளில கர்த்தர் உங்களுக்கு வெளிப்படுத்துகிறார். உங்களுடைய வாழ்வில எந்த காரியங்கள் முடிந்து போனது, தரைமட்டமானது, இனி அதற்குரிய ப்ராசஸ்க்கான சாத்தியமே இல்லைன்னு நினைக்கிறீங்களோ, அந்த காரியத்தை கர்த்தர் இந்த நாளில் உங்களுக்கு சொல்றார். அது துளிர்க்கிறது, அது வளர்கிறது, அது பூக்கிறது, அது காய்க்கிறது, கனி தருகிறது. நீங்கள் அந்த கனியை புசிப்பீங்க. நிச்சயமாக கர்த்தர் மகிமைப்படுவார். நீங்க நல்லா இருப்பீங்க, சூப்பரா இருப்பீங்க. God bless you.